வெடிக்காமல் இருப்பதற்கு இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். கட்டாயம் இந்த நாலு தமிழையும் வெளியேற்றுவோம், வெளியே வெளிக்கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு அண்ணனால் அறிவிக்கப்பட்ட அருமை தங்கை, மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய பாத்திமா பர்ஹானா அவர்கள்.
முதலில் இப்படி சொன்னனால சொல்றேன், என்னைய முழுவதுமா முழுவதுமாக நம்பி முதல் வேட்பாளரா மத்திய சென்னையில அறிவிச்ச என் தாய்மாமன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்க எல்லாருடைய வழிகாட்டுதலின்படி நம்ம உறுதியா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலை வென்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு சாரி நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து உறுதியா வென்றெடுக்கணும் அப்படிங்கிற அந்த முழு உழைப்போட நம்ம எல்லாருமே பயணிக்கணும் உறுதியா. ஆஹ் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்ம மீது இந்த மாதிரியான ஒடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு இனமாகத்தான் நாம இன்னைக்கு நிக்கிறோம். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு கூட கடைசி ஒரு மணி நேரம் முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய அனுமதி கிடைக்காம இருந்தது. இல்லைன்னா அரங்கத்துக்குள்ளேயே நடக்க நான் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள்ல வந்து கூட்டங்கள்ல வந்து கூட்டம் வருமா அப்படின்னு என் வாப்பா ஒரு காலத்துல வந்துட்டு கூட்டம் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அரங்கம் அரங்கத்துல வைக்கவே முடியாத அளவுக்கு தெருக்கள்லயும் வீதிகள்லயும் வைக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி கட்சியினுடைய படை வந்து இவ்வளவு பெருசா வந்து பெருகி இருக்கிறத பாக்குறதுக்கு வாப்பா இல்லைனாலும் எனக்கு உண்மையாவே மெய் சிலிர்க்கிறது, புல்லரிக்கிறது. இத்தனை கோடி தமிழர்களை வந்து என் தாய்மாமன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒன்றிணைத்திருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு நாம எதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் அப்படின்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஐயா கணியன் பூங்குன்றன் அவர்கள் கூறினது மாதிரி எல்லா ஊரும் நம்ம ஊரு தான், எல்லா ஊரும் நம்ம ஊரு மாதிரி தான், எல்லா மக்களும் நம்மளுடைய உறவினர்கள் மாதிரி தான் அப்படிங்கிற இந்த தமிழனுடைய சிந்தனை நம் நாட்டை ஆளுபவர்களுக்கும் இருந்தால் இதை போன்ற சிறப்பு முகாம்கள் இன்னைக்கு உருவாகி இருக்காது அப்படிங்கறது தான் நான் நம்புறேன். ஓ இங்க இந்திய நாட்டுல, இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய நாட்டிலையும் சரி அகதிகள் வரலாம். ஆனா அகதிகளுடைய வருகையை பதிவு செய்யறதோ இல்ல அதி அகதிகள் வந்து அதாவது நம்மளுடைய புலம்பெயர் தமிழர்களா இருக்கட்டும் இல்ல வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய தஞ்சமடைவர் தஞ்சம் தஞ்சமடைவதற்காக வந்தவர்களா இருக்கட்டும், அவர்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன், அவர்களுக்கு அவர்களுக்கான எப்படி அவர்களை வந்து நம்ம வந்து ட்ரீட் பண்ணணும், எப்படி அவங்களை வந்து அணுகணும் அப்படிங்கிற எந்த ஒரு வரையறையுமே கிடையாது, எந்த ஒரு சட்டமுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. எப்பவுமே பாருங்க, மொத்தம் நூத்தி ஆறு கேம்ப் இருக்கு, சிறப்பு முகாம்கள் இருக்கு. அதுல பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து வந்திருக்க பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய அகதிகள் இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு சட்ட வரைவு கிடையாது, இவர்களை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சட்டமுமே இங்க வந்து இயற்றப்படல. அதனால ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் இந்த அரசியல் இந்த ஆட்சியாளர்கள் நடத்துகிறார்கள். ஆனா எல்லாருக்குமே இதே போன்ற ஒரு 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 நடைமுறை தான் அப்படியா அப்படியான்னு கேட்டா அது உறுதியாக இல்ல. ஏன்னா இதே நாட்டுல இதே இந்திய ஏகாதிபத்தியத்துல தான் வந்து திபெத்திய அ- அகதிகளும் இருக்கிறார்கள். அப்ப மலைக்கும் மடுவுக்குமான ஒரு வித்தியாசத்தை வந்து அவர்கள் வந்து செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நான் இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இங்க இருக்கிற அ, தமிழ் அ, தம் த- த- ஈழத்தமிழ் உறவுகளை வந்துட்டு ஆஹ், நம்ம இவ்வளவு போராடுறோம், இவ்வளவு வந்து அவர்களுக்காக பேசுறோம் அப்படிங்கும் போதுதான் அவர்களுக்கு ஏதோ கொஞ்சமாவது நம்மளுக்கு நம்மளை சமாதானப்படுத்தணும், மக்களை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சில திட்டங்கள் சீரமைப்புகளை வந்து சிறப்பு முகாம்களுக்கு வச்சிருக்காங்க. அப்படிதான் அவங்க வந்து சிறப்பு முகாம் அஹ், இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர்களுக்கு குடியுரிமையை கொடுத்துட்டா அவங்களே வீடு கட்டிட்டு போக போறாங்க. மொத்தம் ஐம்பதாயிரம் மக்கள் இருக்கிறாங்க, ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே வந்து ஆயுதத்தை கையில ஏந்தியும் ஒரு குற்ற செயல்ல கொ- குற்ற செ- குற்ற பின்னணி கொண்டவங்களும் கிடையாது. எல்லாரும் அந்த போர்னால பாதிக்கப்பட்டு தஞ்சம் கேட்டு இங்க நம்மளுடைய தாய் நிலத்துக்கு வந்திருக்காங்க. எல்- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யூடிஹெச்சி, அதாவது Universal Declaration for Human Rights அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தின்படி ஆஹ், இந்திய நாடு வந்து ஒரு ஒப்பந்தத்துல கையிட்டு இருக்கு. அப்போ சர்வதேச கடமை ஒண்ணு இந்திய நாட்டுக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்டிகல் பதிமூணு ஆர்டிகல் பதினாலுல என்ன சொல்லுது அப்படின்னா, வரக்கூடிய அகதிகளை இந்த மாதிரி தஞ்சம் தஞ்சம் தேடி வரவர்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்த கையெழுத்து போட்டிருக்கு. ஆனா அதற்கப்புறம் இருக்கக்கூடிய பீரியாடிக் ரெவ்யூ அப்படிங்கிற ஒரு கையெழுத்துல எல்லாம் இவர்கள் வந்து கையெழுத்தே போடல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த தமிழக அரசு வந்து சமீபத்துல வந்து அகதிகள் என்ற பேரையே எடுத்துட்டு அகதிகள்ங்கிற பேர் இல்லாம ஈழத்தமிழர்கள் மறுவாழ்வு மையம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதுவே ஒரு அரசியல் பூசல் தான் அப்படின்னு நாங்க சொல்றோம். ஏன்னா Universal United Nation High Commission for Refugees அப்படிங்கறதுல அகதிகள் ரெஃப்யூஜிஸ் அப்படிங்கிற பேர் இருந்தாதான் அவங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் போய் அவங்க சுதந்திரமா இருக்கலாம். அதாவது நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, வேற ஒரு நாடுகள்ல இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய அஹ், அகதிகளையோ ரெஃப்யூஜிஸையோ வர வைக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. அவங்க கூப்பிட்டுக்க அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நாடுகளுக்கு நீங்க அவங்கள விடுவிக்க வேண்டியதானே, அவங்கள சுதந்திரமா வாழ விட வேண்டியதானே. அவங்க கண்டிப்பா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண போறாங்க. அவங்க என்ன அவங்க என்ன பின்புலத்துல இருந்து வராங்க, அவங்க சரியானவங்களா தவறானவங்களா, நம்ம நாட்டுக்கு ஏத்தவங்களா அப்படின்னு சொல்லி அந்த நாடு பார்க்க போகுது. அப்படி பார்க்கிற பட்சத்துல இவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்க போகுது? சொந்த நாட்டு மக்களையே காப்பாற்ற முடியாத இவங்க எதுக்கு இன்னும் மீண்டும் மீண்டும் வந்து ரொம்ப சுதந்திரமா வாழ தமிழனா பார்க்க தேவையில்ல, ச- இன்னொரு தமிழனா நீங்க பார்க்காதீங்க. ஒரு சக மனிதனாவது ம- மனிதனாகவாவது இவர்களை மதித்து அவர்களுக்கு அவர்களுக்கான சுதந்திர காற்றை வந்து சுவாசிக்க விடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ரொம்ப தாழ்மையான வேண்டுகோள் இந்த தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிறோம். ஆர்ப்பாட்டம் போராட்டம் தான். ஏன்னா நாங்க எங்களுடைய எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உணவும் உறக்கமும் எப்படி இன்றியமையாத ஒரு அங்கமாக இருக்கிறதோ, தமிழர்களுடைய வாழ்க்கையில இந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் இன்றியமையாத ஒரு விடயமா மாறி விஷயமா மாறி இருக்கு. அதனால நாங்க தினம் தினம் வந்து ஒரு அப்பார்த்தைட் கம்யூனிட்டி தான். ஐயா பே மணி பே மணிய- மணியரசன் அவர்கள் சொல்வது போல இது ஒரு ஒதுக்கப்பட்ட இனம். எந்த ஒரு சின்ன ஒரு உரிமையை பெற வேண்டும் என்றாலும் அதற்கு நாங்கள் போராடித்தான் பெற வேண்டிய ஒரு அவல நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்று கூட நாங்கள் வந்து எங்களுடைய லாபத்துக்காகவோ நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்ல, இவர்களுடைய விடுதலைக்காக இந்த தமிழ் மக்கள் தமிழ் சமூகம் ஒட்டுமொத்தமா சி- திரண்டு வந்து இங்க நிக்குது. தயவு கூர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நீங்க வந்து உங்களுடைய சுயலாபத்துக்காகவோ இல்லாட்டி மத்த உங்களுடைய கூட்டணி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்காகவோ இல்ல அவர்களுக்கு சுமூகமா போகணுங்கிறதுக்காகவோ இந்த மாதிரியா காலம் தாழ்த்தாமல் இவர்களுக்கான சுதந்திர காட்டு நாடற்ற நாதிகளாக இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒட்டுமொத்த சிறப்பு முகாம் என்ற ஒன்றே தேவையில்லை. அவர்களுக்கு குடியுரிமையை கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா அவங்க போகணும்னு விருப்பப்படுற நாடுகளுக்கு அவங்கள போக விடுங்க. இவர்கள் செய்யற சீரமைப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கூண்டு, ஒரு இரும்பு கூண்டு வந்து திருப்பி திருப்பி பெயிண்ட் அடிச்சு திருப்பி அதே கூண்டுல வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் நல்ல ரோடு வேணும்னு நினைக்கிறோம், நல்ல உணவு வேணும்னு நினைக்கிறோம், நல்ல சாலை, நல்ல கல்வி வேணும்னு நினைக்கிறோம், நல்ல மருத்துவ வசதி வேணும்னு நினைக்கிறோம். ஆனா நல்ல ஆட்சியாளர்கள் வேணும்னு ஏன் நினைக்க மாட்டோம்? எப்பவுமே இந்த வாக்கு வாக்கு செலுத்த போறோங்கிற நேரத்துல நம்ம எல்லாரும் ஓட்டு போடுற நேரத்துல கோட்டையை விட்டுறோம். இதை தயவு செய்து ஒரு முறை அனைவரும் உள்வாங்கி அடுத்த முறை தேர்தல் வரும்போது நீங்க எல்லாரும் சரியானவர்களை தேர்ந்தெடுக்க உங்க நம்மளுடைய நம் நம்மளுடைய வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவோம். நம்ம போய் எல்லார்கிட்டயும் சொல்லுவோம், இந்த மாதிரி உண்மையா ஒரு கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்கு, பழைய தமிழ்நாடு கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் அவங்களுடைய அறிவு அறிவை வந்து கூர்மை தீட்டி செம்மைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு படையை வந்து திரட்டி கொண்டு வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி என்று, நாம் தமிழர் என்று ஒன்று திரண்டு வருகிறார்கள் என்பதை நீங்கள் போய் மக்களுக்கு சொல்லுங்க. நம்மளுடைய நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு விடை வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மாநில மகளிர் பாசறை செயலாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்கள்.
எமது மக்களின் நுகத்தடிகளை உடைப்பதற்காக போராட்ட களத்தில் நிற்பேன். ஈழம் என்றாலும் சரி.